நிரம்ப அழுத்தத்தின் அடிப்படையில் 60 இடங்களை கூட விஜய் பெறலாம். 60 இடங்களை விஜய் பெற்று அவர் ஒரு 30 இடங்களில் வெற்றியை பெற்றுவிட்டால் கூட அவர்தான் உண்மையிலேயே ஒரு பெரிய வலிமை மிக்க எதிர்க்கட்சி தலைவராக சட்டமன்றத்தில் வந்து உட்கார முடியும். இப்பொழுது விஜயகாந்த் ஜெயலலிதாவோடு சேர்ந்து கூட்டணி அமைத்ததுடைய விளைவு என்ன ஆயிற்று? திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சி அந்தஸ்தையை இழந்து விட்டதே, மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. எனவே அந்த 2011 அந்த தேர்தலை விஜய் வந்து நினைத்து பார்க்க வேண்டும். விஜயகாந்த் எந்த முடிவை எடுத்தார், எதன் அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகம் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது, விஜயகாந்த் எந்த நிலையில் எதிர்க்கட்சி தலைவராகவே வந்து அமர்ந்தார் என்பதையெல்லாம் பார்க்க வேண்டும். அரசியலில் முன்னால் நிகழ்ந்த அனைத்தையும் சீர்தூக்கி பார்த்துத்தான் ஒரு முடிவுக்கு நீங்கள் வர வேண்டும். எனவே நீங்கள் 2011இல்.